குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 2025. மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை 1ஆம் பாதம். தன்னை நம்பியவர்களை எத்தகைய துன்பத்தில் இருந்தும் காப்பாற்றக்கூடிய பரந்த மனப்பான்மை கொண்ட மேஷராசி நேயர்களே, செவ்வாயின் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய்க்கு நட்பு கிரகமும் ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் திருக்கணிதபடி வரும் 1/5/2024 முதல் 14/5/2025 வரை வாக்கிய பஞ்சாங்கப்படி 1/5/2024 முதல் 11/5/2025 வரை உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறைந்து சகல சௌபாகியங்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதும், சாயா கிரகமான கேது உங்கள் ராசிக்கு 6இல் சஞ்சாரம் செய்வதும் மிகவும் அற்புதமான அமைப்பாகும். உங்களின் நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் நிறைவேற இருக்கிறது. பணவரவுகள் மிக சிறப்பாக இருந்து உங்களின் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய அமைப்புகள் வரும் நாட்களில் உண்டு. அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமையும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். தற்போது இருக்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு 2இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 6, 8, 10 ஆகிய ஸ்தானங்களை தனது சிறப்பு பார்வையாக பார்வை செய்ய இருப்பதால் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பும் மன நிம்மதியுடன் எதிலும் செயல்படக்கூடிய அதிர்ஷ்டமும் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். மனைவி பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் அதிகப்படியான லாபங்களை ஈட்டக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் தொழிலை அபிவிருத்தி செய்ய முடியும். தொழில் நிறுவனத்துக்கு புதிய நவீன கருவிகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் தற்போது விடிவு காலம் பிறக்கப் போகிறது என கூறினால் மிகையாகாது.
புதிய வாய்ப்பு எதிர்பார்த்தவர்களுக்கு பெரிய நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் மீது இருந்த பழி சொற்கள் எல்லாம் தற்போது விலகி மன நிம்மதியுடன் பணிபுரிய முடியும். பெண்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக ஆதாயம் தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். பூர்வீக சொத்து வகையில் நீங்கள் எதிர்பார்த்த நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைக்கு வரும் நாட்களில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உறவினரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தற்போது விலகி சுமூக நிலை உண்டாகும். உங்களின் உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள். கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றிகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மனநிம்மதி ஏற்படும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உண்டாகும். உங்களின் குடும்பத்தில் சுபிக்ஷம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி அளிக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடி மன நிம்மதியை ஏற்படுத்தும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு பெருகும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க முயற்சித்தால் நற்பலன் கிடைக்கும். வெளிவட்டார தொடர்புகளால் சாதகமான பலன்கள் உண்டாகும். தரகு நிறுவனம் மற்றும் ஒப்பந்தம் துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபமும் பெரிய மனிதர்களின் ஆதரவும் சிறப்பாக அமையும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பெரிய தொகைகளை எளிதில் ஈடுபடுத்தி அதன் மூலம் ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அனைவரிடமும் நல்ல பெயரை சம்பாதிக்க முடியும். வழக்குகள் பைசலாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த மந்த நிலை விலகி நல்ல மேன்மை உண்டாகும். நல்ல லாபத்தை அடைந்து கடன்களை பைசல் செய்ய முடியும். தொழிலை விரிவுபடுத்த அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கும் கூட்டாளிகளின் ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும். பெரிய முதலீடுகளில் செய்ய நினைக்கும் காரியங்களில் எதிர்பார்த்த அனுகூல பலன்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நல்ல செய்தி கிட்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள பாக்கிகள் யாவும் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் தக்க சமயத்தில் அமைந்து அதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்புகள் மேலும் உங்களின் உயர்வுகளுக்கு சாதகமாக அமையும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற்று குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்வீர்கள். வேலைப்பளு குறையும்.
உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு இருந்த உடம்பு பாதிப்புகள் விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கணவர் வழி உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நெருங்கியவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நவீன பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் கனவுகளும் நனவாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். அரசியலில் உள்ளோர்க்கு உங்களின் பெயர் புகழ் யாவும் உயரக்கூடிய காலமாகும். எதிர்பார்த்த கௌரவ பதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பும் தொண்டர்களின் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். மறைமுக வருவாய்கள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக உங்கள் மீது உள்ள அவப்பெயர் விலகி மன நிம்மதி ஏற்படும். விவசாயிகளுக்கு நவீன முறைகளை கையாண்டு பயிர் விளைச்சலை பெருக்குவீர்கள். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். நீர்வரத்து தாராளமாக இருக்கும். குடும்பத்தின் பொருளாதார நிலை உயரும். அரசு வழியில் மானிய உதவிகள் கிட்டும். பங்காளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வம்பு வழக்குகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பட வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்று உங்களின் திறமைகளை வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்துவீர்கள். கலை சம்பந்தப்பட்ட துறைகளிலும் நல்ல உயர்வுகளை பெற முடியும். ரசிகர்களின் பேராதரவை பெறுவீர்கள். நிலுவையில் இருந்த பணபாக்கிகளும் திருப்திகரமாக கைக்கு வந்து சேரும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் மேன்மையான நிலைகள் உண்டாகும். கல்விக்காக எடுக்கும் எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி கிட்டும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் சாதகமான பலனை அடைவீர்கள். கல்வி மட்டுமின்றி விளையாட்டுப் போட்டி, கவிதை, கட்டுரை போன்றவற்றில் பரிசுகளை தட்டி செல்வீர்கள். பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். குரு பகவான் வக்ரகதியில் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சிறு சிறு இடையூறுகளை சந்திக்க வேண்டி இருக்கும் என்றாலும் உங்கள் ராசிக்கு 6இல் கேது, 11இல் சனி சஞ்சரிப்பதால் எந்தவித பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். உங்கள் பலமும் வலிமையும் கூடும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய கெடுதி இல்லை. பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடித்தால் குடும்பத்தில் நிம்மதியை நிலைநாட்ட முடியும். பணம் பல வழிகளில் தேடி வரும். பொன் பொருள் வாங்கும் வாய்ப்பு அமையும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் எண்ணங்கள் ஈடேறும் வாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் குறைந்து புதிய வாய்ப்பு கிடைக்கும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கலில் எதையும் எதிர்கொண்டு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலையில் இருக்கும்.
புதிய வேலை தேடுபவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிட்டும். மாணவர்களுக்கு அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்க தாமத நிலை ஏற்பட்டாலும் ஆசிரியர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். பரிகாரம் பற்றி அறிவோம். மேஷ ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு ராகு 12இல் சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வோம். சிவன் மற்றும் கண்டி என்னும் தேவியையும் பைரவரையும் வணங்கவும். மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது நல்லது. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது, விஷ்ணுவை வழிபடுவது நல்லது. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 1, 2, 3, 9. நிறம் ஆழ் சிவப்பு. கிழமை செவ்வாய். கல் பவளம். திசை தெற்கு. தெய்வம் முருகன். மேற்கூறியவை யாவும் குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 2025 மேஷராசி நேயர்களுக்கு. அடுத்தது ரிஷபம். நாளை பார்க்கலாம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.